ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜூன் ஏழு சனிக்கிழமை கண்காணிக்கும் கடவுள் என்ற தலைப்பில் நாம் தியானிக்க இருக்கிறோம். கண்காணி இல்லென்று கள்ளம் பல புரிவார், கண்காணி இல்லா இடமில்லை காணுங்கால், கண்காணியாக கலந்தெங்கும் நின்றானே கண்காணி கண்டார் களவு ஒழிந்தாரே. நம்மை யாரும் கவனிக்கவில்லை என்று எண்ணி கள்ளத்தனம் செய்பவர்களுக்கு எச்சரிக்கையாக திருமூலரால் உபசே உபதேசிக்கப்பட்ட பாடல் இது. கண்காணி இல்லென்று கள்ளம் பல புரிவார். நாம் அறிந்தும் அறியாமலும் பல கள்ளத்தனம் செய்கிறோம். எந்த நம்பிக்கையில் என்றால் நம்மை யாரும் கவனிக்கவில்லை, நாம் செய்கிற தவறு யாருக்கு தெரிய போகிறது என்று எண்ணுகிறோம். இன்னும் சிலர் பணம், பதவி, அதிகாரம் இருக்கும் குருட்டு தைரியத்தில், நம்பிக்கையில் பெரிய பெரிய கள்ளத்தனம் செய்வார்கள். அவர்கள் நம்புவது பணத்தையும் அதிகாரத்தையும். அதை துஷ்பிரயோகம் செய்து பல சமயம் தப்பித்து விடுவார்கள். ஆனால் பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் என்ற பழமொழிக்கேற்ப ஒரு சிறிய தவறில் மாட்டிக்கொண்டு தண்டனை பெறுவார்கள். அதுவே அவர்களுக்கான வாழ்க்கை பாடமாக இருக்கும். கடவுள் நம்மை எப்பொழுதும் கண்காணித்து கொண்டிருக்கிறார் என்பது ஆத்திகர்களுக்கு சரி, இல்லாதவர்களுக்கு இன்று விஞ்ஞானம் நமக்கு அளித்துள்ளது கண்காணிப்பு கேமராக்கள், சர்வைலன்ஸ் கேமராஸ். கண்காணிப்பு கேமராக்கள் இல்லாத இடமே என்று இல்லை. காவல்துறையும் வீடுகள், பொது இடங்கள் என்று எல்லா இடங்களிலும் இந்த கேமராக்களை பொருத்துவதை கட்டாயமாக்குகிறது. கடவுள் கவனித்து கொண்டிருக்கிறார், நாம் தப்பு செய்யக்கூடாது என்று சின்ன பயம் நமக்கு வேண்டும். பயம் நல்லதே, அது நம்மை அறவழியில் நடத்தும். பயம்தான் பக்தி என்று நம் குருநாதர் மௌனசாமிகள் சொல்வார்கள். கடவுளுக்கு பயந்து, நம் மனசாட்சிக்கு பயந்து காரியம் பண்ண வேண்டும். பிறரும் நம் சகோதரர்களே, பிறருக்கு செய்வதெல்லாம் அது நமக்கே செய்து கொள்வதாகும் என்ற உயர்ந்த மனப்பான்மை வர வேண்டும். கண்காணி இல்லா இடம் இல்லை காணும் கால். இறைவன் எல்லாவற்றிலும் நீக்கமற நிறைந்துள்ளான். பக்தர்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து நிற்பான். அசுர குழந்தை பிரகலாதன் எம் நாராயணன் தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் என்றவுடன் தன் பக்தனின் பக்தியை மெய்ப்பிக்க தூணை புடிந் தூணை பிளந்து கொண்டு வந்தானே நரசிம்மனாக. பக்தனுக்கு பார்க்கும் இடமெல்லாம் பரந்தாமன் எழுந்தருள்வான்.
பகவான் ரமணர் எந்த நாமத்தில் எந்த உருவத்தில் அழைத்தாலும் இறைவன் வருவான் என்று பாடுகிறார். எப்பெயரிட்டு எவ்வுருவில் ஏத்தினும் அப் அப்பேருருவில் காண்வழியதாயினும் இது உள்ளது நாற்பது பாடல். பகவான் கிருஷ்ணர் கீதையில் பக்தர்கள் எந்த உருவத்தில் எந்த நாமத்தில் என்னை வழிபட்டாலும் அந்த உருவத்தில் வந்து அருள் புரிவேன் என்று பக்தர்களுக்கு உறுதியளிக்கிறார். வேண்டுவது உண்மையான பக்தி மாத்திரமே. கண்காணியாக கலந்தெங்கும் நின்றானை பஞ்சபூதங்களாகி ஊனாகி எல்லா உயிருமாகி அவைகளை ஆட்டுவிக்கும் உன்னை என்ன சொல்லி வாழ்த்துவேன் என்று திருவாசகம் பாடுகிறார் மணிவாசகப் பெருமான். அவ்வை பிராட்டியோ அணுவுக்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் கணுமுற்றி நின்ற கரும்புள்ளே எழுந்தருளிய விநாயகப் பெருமானை தரிசி தரிசிக்கிறார். கண்காணி கண்டார் களவு ஒழிந்தாரே. கண்காணியாக எங்கும் எதிலும் நிறைந்துள்ள கடவுளை தரிசித்தவர்கள் களவு ஒழிவார்கள். ஆனால் பகவான் ரமணர் ஒரு ஐயத்தை எழுப்புகிறார். ஐம்புலக் கள்வர் அகத்தினில் புகும்போது அகத்தினில் நீ இல்லையோ அருணாச்சலா. ஐம்புலன்கள் வாயிலாக கள்வர்கள் என் உள்ளத்தில் புகும்போது அருணாச்சலா நீ அங்கு இல்லையோ என்ற வினா எழுப்பி அடுத்த வரியில் இந்த கள்ளத்தனம் உன் சூழ்ச்சி என்கிறார். ஒருவனாம் உன்னை ஒழித்தவர் வருவார் உன் சூதே இது அருணாச்சலா. உள்ள பொருள் நீ ஒருவனே, என் உள்ளத்திலும் நீயே குடிகொண்டுள்ளாய். நீ இருக்கும்போது கள்வர்கள் எப்படி புக முடியும்? எனக்கு திருட்டு பட்டம் கட்டி உன் இதயத்தை இதய சிறையில் அடைக்க நீ செய்யும் சூழ்ச்சியே இது என்று அருணாச்சலத்தின் மேல் குற்றம் சாட்டுகிறார் பகவான். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.